உயிருடன் இல்லாதவர் மீது பழி சுமத்தி உண்மைகளை மறைப்பதற்கு முயற்சி, வசீம் தாஜுதீன் கொலை தொடர்பில் பிரதான எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. தமிழன் பத்திரிகையில் தாஜுதீன் கொலை பி அறிக்கையில் தவறளித்தவர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசின் பங்காளிகள் முஜிபுர் ரஹ்மான் எம்பி தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. ரக்பி விளையாட்டு வீரர் வசீம் தாஜுதீன் கொலை வழக்கின் பி அறிக்கையை பிழையாக எழுதியவர்களும் சம்பவ தினத்தன்று அலரி மாளிகைக்கும் நாராயண்பேட்டை போலீஸ் நிலையத்துக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடல்கள் குறித்து தகவல்களை மறைத்தவர்களும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகிக்கின்றார்கள். இவ்வாறான உண்மைகளை மறைத்து உயிருடன் இல்லாத ஒருவர் மீது பழி சுமத்துவது வசீம் தாஜுதீனுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்காதென ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த தேர்தல் மேடைகளில் நான்கு முக்கிய வாக்குறுதிகளை வழங்கினால் அவற்றில் முதலாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், அதனை அடுத்து தாஜுதீன் கொலை, பிரதீப் எக்னெலிகொட காணாமலாக்கப்பட்டது மற்றும் லசந்த விக்ரமதுங்க கொலை என்பது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதியினால் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி யார் என்பது வெளியிடப்படும் என ஜனாதிபதி கூறினார். ஆனால் அன்றைய தினத்தில் எந்த ஒரு பதிலும் வழங்கப்படவில்லை. மாறாக அரசாங்கத்தால் அரசாங்கத்தை விசாரணைக்குட்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. அதற்கு இன்னும் எவ்வளவு காலம் செல்லும் என எமக்கு தெரியாது. இவற்றுக்கிடையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கே எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைத்தோம். ஆனால் அரசாங்கத்தின் தேவையற்ற நிறைவேற்று அதிகார சபாநாயகர் தேவையை நிறைவேற்றுவதற்காக சபாநாயகர் அதனை நிராகரித்தார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் மறைக்கும் உண்மைகளை எதிர்க்கட்சிகள் வெளிப்படுத்துவதை தடுப்பதற்காகவே சபாநாயகரால் இவ்வாறு அரசியல் தீர்மானம் எடுக்கப்பட்டது. நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் ஆளும் கட்சியிடம் இருக்கும் போது எதற்காக நம்பிக்கையில்லா பிரேரணை அஞ்ச வேண்டும்? எம்மால் அதை நிறைவேற்ற முடியாது. அதற்காக வாக்களிமிடம் இல்லை. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் மறைக்கப்பட்டுள்ள காரணிகளை பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்துவதற்காகவே நாம் அதனை சமர்ப்பித்திருக்கின்றோம். விசாரணைகளை மேலும் இலகுபடுத்துவதற்காக நடவடிக்கை எம்மால் எடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கும் அரசாங்கம் இடமளிக்கவில்லை. தற்போது வசீம் தாஜுதீன் விவகாரம் புதிய இடத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உயிருடன் இல்லாத கஜ்ஜா என்பவர் இதனுடன் தொடர்பட்டுள்ளதாக குறிப்பிடுகின்றனர். தாஜுதீன் கொலை வழக்கில் பி அறிக்கையை தவறாக எழுதியவர்கள் இந்த அரசாங்கத்தில் உதவி உயர் பதவிகளை வகிக்கிறார்கள். அவர் கொலை செய்யப்பட்ட அன்றைய தினத்தில் அலரிமாளிகைக்கும் நாராயணபேட்டை போலீஸ் நிலையத்துக்கும் இடையில் தொலைபேசி உரையாடல் அறிக்கை மறைக்கப்பட்டது. அன்றிருந்த தொலைத்தொடர்பாடல் சேவை இயக்குனர் நிறுவன தலைவர்கள் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அந்த அறிக்கையை வழங்காவிட்டால் அனுமதி பத்திரம் ரத்து செய்வதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எச்சரித்திருந்தார். ஆனாலும் அவை மறைக்கப்பட்டன. காரணம், அன்றிருந்த ஆட்சியாளர்களோடு அவர்கள் சிறந்த உறவை பேணியவர்கள். அவ்வாறானவர்களும் இன்று ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர்களாக இருக்கிறார்கள். எனவே சிறுபிள்ளைத்தனமாக விளையாட்டுகளை காண்பிக்க வேண்டாம் என அரசாங்கத்திடம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே தாஜுதீன் கொலை வழக்கில் பி அறிக்கையை தவறாக எழுதியவர்கள் அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட போது அது தொடர்பில் சமூக செயற்பாளர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். அவ்வாறு இருந்தால் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாதுதான்.
இந்நிலையில் பிரதீப் எக்னலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்கவின் நிலைமை என்ன என்பது தெரியாது. உயிரிழர் இல்லாதவர்கள் மீது பழி சுமத்துவதை விடுத்து வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். ராஜபக்ச ஆட்சியில் இருந்த பலர் இந்த அரசாங்கத்திலும் அங்கத்துவம் வைக்கிறார்கள். அவர்களின் அழுத்தங்களுக்கு அரசாங்கம் அடிபணிந்துள்ளதா என்பதும் எமக்கு தெரியாது. காலம் செல்லும் போது இவை தொடர்பிலும் வெளிப்படுத்தப்படும் என்பதாக முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் தெரிவித்த விவகாரங்களும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அரசாங்க ஜனாதிபதி அவர்கள் வழங்கிய நான்கு வாக்குறுதி தொடர்பான விவகாரம் குறித்து மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே அதில் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்று நாங்களும் காத்திருக்கிறோம் என்பதாகத்தான் முஜிபுர் ரஹ்மான் எம்பி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த அமெரிக்காவுக்கு சென்ற ஜனாதிபதி அவர்கள் அமெரிக்க மக்கள் மத்தியில், இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்றும் போது தெரிவித்த ஒரு முக்கியமான விவகாரம், நாங்கள் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக தேடி அறிந்து வருகின்றோம். எனவே கடந்த இரண்டாயிரத்து இரண்டாயிரமாம் காலப்பகுதி, குறிப்பாக பதினைந்து பதினாறு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சம்பவங்களும் இதில் இருக்கின்றன. அதே போல பத்து வருடங்கள், ஐந்து வருடங்கள், ஏழு வருடங்கள், மூன்று வருடங்கள் என்று பல வருடங்களாக இந்த வழக்குகள், குற்றங்கள் தொடர்பான விடயங்கள் ரொம்ப நீண்ட இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தவறிழைத்தவர்களாக இப்போது குற்றஞ்சாட்டப்படுகின்றவர்கள் அந்த காலத்தில் ஆட்சியாளராக இருந்திருக்கிறார்கள், ஆட்சிக்கு ஆதரவளித்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவ்வாறு இருக்க அவர்கள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்த பிறகு சாட்சியங்கள் எப்படி இருக்கும்? எனவே சாட்சியங்களை அவர்கள் அளித்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அந்த சாட்சியங்களை தேடி பிடிக்கின்ற வழிவகைகள் இருக்கிறது. அதனை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம். சில வழக்குகளில் சிங்கப்பூரில் இருந்து தகவல் வர வேண்டியிருக்கிறது, சில வழக்குகளில் பல நாடுகளிலிருந்து தகவல்கள் பெறப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தகவல்களை தேடி எடுப்பதில் தாமதம் இருக்கிறதே தவிர இந்த வழக்கு விசாரணைகள் மூடி மறைக்கப்படவில்லை. எத்தனை வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்தாலும் தவறு, தப்பு தண்டனைக்குரியதுதான். எனவே அந்த தண்டனைக்குரிய விடயங்களை நாங்கள் தேடி அறிந்து அது கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் நிச்சயமாக தண்டனை வழங்கப்படுவதாக ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எனவே இப்போது எதிர்க்கட்சியாக இருக்கின்றவர்களும் கூட கடந்த காலங்களில் ஆட்சியாளராக மாறியிருந்தார்கள். அந்த காலத்திலும் கூட அவர்களுக்கு இந்த வசீம் தாஜுதீன் தொடர்பான விவகாரம் குறித்தான விடயங்களை தேடி அறிய முடியாமல் போயிருக்கிறது. நல்லாட்சி அரசாங்க காலப்பகுதியில் இந்த வசீம் தாஜுதீன் தொடர்பான விவகாரம் குறித்தான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அதன் போது இப்போது கூறுகின்ற வகையில் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் கூறுகின்ற வகையிலான விடயங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால், இவர்கள் தான் விடயங்களை மறைத்தாலும் தெரிந்திருந்தால் அப்போது நீங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைகளை வெளிக்கொண்டிருக்கின்ற வேண்டும். ஆனால் அப்போதும் அந்த விடயங்கள் எதுவும் நடைபெறவில்லை. எனவே இப்போது அந்த விடயங்களை நடைபெறுவதற்கான சாத்தியமான விடயங்கள் மேற்கொள்கின்ற போது அதற்கு தடையாக இல்லாமல் ஆதரவாக இருக்கின்ற விடயங்கள் முக்கியமாக இந்த விசாரணை தொடர்பான விடயங்களை முழுமைப்படுத்துவதற்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இதில் அரசியல் செய்யாமல் உண்மையாக வசீம் தாஜுதீன் கொலையாக இருக்கலாம், லசந்த விக்ரமதுங்க கொலையாக இருக்கலாம், பிரதீப் எங்களுடைய கடத்தலாக இருக்கலாம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலாக இருக்கலாம், இன்னும் பல குற்றச்செயல்கள், அதே போல கடந்த காலம் நடைபெற்ற ஊழல் மோசடி தொடர்பான விடயங்கள் வெளியில் கொண்டு வருகின்ற போது அதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டிய பொறுப்பும் மக்கள் பிரதிநிதிகளாக அனைவருக்கும் இருக்கின்ற இந்த விடயத்தையும் நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே உண்மைகள் வெளிவர தாமதமானால் நிச்சயமாக அது வெளியில் வர வேண்டும் என்பதாகத்தான் அந்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதற்கான வசீம் தாஜுதீன் தொடர்பான விவகாரங்களை பேசுகின்ற போது அவருடைய உறவினர் ஒருவர் தெரிவித்த முக்கியமான விவகாரம், இந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் வசீம் தாஜுதீன் தொடர்பான வழக்கு முடிவு கொண்டு வரப்படாவிட்டால் அல்லது குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாவிட்டால் வேறு எப்போதுமே அது நடைபெற சாத்தியமில்லை என்பதான ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். அவ்வாறு இருக்க அந்த நம்பிக்கையோடு மக்களும் காத்திருக்கிறார்கள். எனவே துரிதமாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டத்தில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நீதித்துறை சார்ந்தவர்கள் இருக்கிறது என்ற விடயத்தை மீண்டும் மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.